கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பனிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள வெரோனிகா சுகமானது குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இவருடைய பெயர் சரித்திரத்தில் வெரோனிகா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெரோனிகா என்றால் பரிசுத்தம் என்று பொருளாக இருக்கிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பது வரைக்கும் இவருடைய சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி மூன்றாம் வசனம், அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளெல்லாம் வைத்தியர்களுக்கு செலவு செய்தும் ஒருவனும் சுகமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பணங்களெல்லாம் செலவாயித்து, அதாவது இவர்களை குறித்து சொல்லப்பட்டது தன் ஆஸ்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெரும்பாடு உள்ள இந்த வியாதிக்காக, உதிரப்போக்குக்காக தன் ஆஸ்திகளெல்லாம் செலவழித்தாள் என்று சொல்லப்பட்டது. நல்ல வசதி படைத்த ஸ்திரீ தான் தன் ஆஸ்தி முழுவதும் செலவழித்தும் சுகமாக முடியல, சுகமாக்க எந்த வைத்தியனாலும் முடியாத பட்சத்தில் ஆகவேதான் லூக்காவிடத்தில் வந்தார். லூக்கா மிகவும் இரக்க குணமுள்ளவராக காணப்பட்டார். லூக்கா குறித்து சொல்லுகிறேன். லூக்கா எவ்வளவு பணம் செய்தும் சரியாகவில்லை என்று இரக்கப்பட்டு வைத்தியம் பார்த்தார். லூக்கா சொன்னது இந்த வெரோனிகாவுக்கு, நான் பார்க்கிற வைத்தியம் கண்ட்ரோல் ஆகமே தவிர பரிபூர்ண சுகமாகாது, இது உதிரப்போக்காய் இருக்கிறது என்று நம்ம சொல்லுகிறார். அந்த அளவுக்கு இவங்களுக்கு உதிரப்போக்கு நம்ம காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, இப்போ வெரோனிகாவை குறித்து நம்ம பார்க்கலாம். இவர்கள் பதினாறு வயதில் பெரிய மகளாக ஆன இவர்களுக்கு பனிரெண்டு வருஷமாய் உதிரப்போக்காக இருக்கிறது. இருபத்தி ஒன்பது வயது ஆகும்போது தான் இயேசுவினிடத்தில் வராங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இந்த வெரோனிகாவுக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க. இந்த சகோதரியுடைய பராமரிப்பில் தான் இந்த வெரோனிகா காணப்பட்டாங்க. இந்த உதிரப்போக்கு சரி ஆகாத பட்சத்தில் மூன்று முறை தற்கொலை முயற்சி செய்தார்கள் என்று சரித்திர குறிப்பு சொல்லப்படுகிறது. இவங்க சகோதரி நிமித்தம்தான் இவங்க தப்புவிக்கப்பட்டாங்க. சகோதரி குடும்பத்தோடு இருந்த இவங்களுக்கு தேவ பிள்ளைகளை, யூதர்களுக்குள்ள பெரிய மகளாக ஆன அடுத்த வருஷத்திலே திருமணம் ஆக வேண்டும். இவர்களுக்கு திருமணம் ஆகலை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உதிரப்போக்கு நிமித்தமாக திருமண காரியமும் இவருக்கு என்னன்னா தடையாகவே காணப்பட்டது. லேவியராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போமானால், மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தில் சூதக ஸ்திரீ உட்கார இடுகிறமும் அவர்கள் தொடுகிறதும் எல்லாமே தீட்டா இருக்கிறது. அவர்கள் ஏழு நாள் விலக்கப்பட்டு இருக்கணும். பிற்பாடு அவர்கள் சுத்திகரிக்கப்பட்ட பிற்பாடு தான் வீட்டுக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, கப்பர்நகூமுக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி இந்த வெரோனிகா கேள்விப்பட்டாங்க. அவர் மூலியமா நடக்கிற அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் கப்பர்நகூமில் பேதுரு மாமிக்கு சுகமானது, திமிர்வாதக்காரனுக்கு சுகமானது, இவைகளெல்லாம் கேள்விப்பட்டு தன் அக்காவிடத்துல சொல்லுகிறா, அக்கா என்னை எப்படி ஆகிலும் இயேசுவினிடத்துல கொண்டு போய் விடும், நான் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் நான் சுகத்தை பெற்றுக்கொள்வேன் என்று இந்த வெரோனிகா சொன்னபோது, தெய்வ பிள்ளைகளே, இந்த வெரோனிகாவுக்கு அப்பொழுது இருபத்தொன்பது வயது, இயேசு கிறிஸ்துக்கு முப்பத்தி மூன்று வயதாக காணப்பட்டது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே என்று அழைக்கிறத நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இவங்க சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, வெரோனிகாவை ஒரு பெட்ஷீட்டில் சுற்றி இயேசுவுக்கு பின்பதாக வந்து வெரோனிகா காதல சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து போகிறார், அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும் என்று சொன்ன உடனே அவர்கள் தொட்டாங்க. இவர்களை பெட்ஷீட்டில் மறைத்து கொண்டு வருவதற்கு காரணம், இந்த உதிரப்போக்குள்ள ஸ்திரீங்க வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இவர் நியாயப்பிரமாணத்தின்படி இவங்க வெளியே வரக்கூடாது. இவர்களை பெட்ஷீட்டில் கவர் பண்ணி எடுத்து கொண்டு வந்து இயேசுவுக்கு பின்பதாக விட்ட உடனே இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறாங்க. உடனே என்ன பண்ணா சுகமாகிறது. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் கேட்கிறார், யார் என்னை தொட்டது என்று சொன்ன உடனே பின்பதாக இருக்கிற இந்த ஸ்திரியானவ வெரோனிகா முன்னாடி வந்து, உம்மை தொட்டது நான் தான் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். தொட்ட மாத்திரத்துல மின்சாரம் பாய்கிறது போல கர்த்தருடைய வல்லமை இவருக்குள்ள புறப்பட்டது. உடனே உதிரத்தில் ஊறனாலது என்ன பண்ணா நின்று போனது என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு போகும்போது தடுமாறி கீழே விழும்போது இயேசு கிறிஸ்து முகத்தில் இருக்கிற ரத்தங்களை துடைத்தது யாருன்னா இந்த வெரோனிகா தான். ஒரு டவுல் வைத்து இயேசு கிறிஸ்துடைய முகத்தை என்ன பண்ணா துடைத்தாங்க. இவங்க போய் துடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் லூக்கா தான். இயேசு கிறிஸ்துவுக்கு வைத்தியம் பார்த்தார். லூக்கா தான் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்று மரண சான்று கொடுத்தது யாருன்னா இந்த லூக்கா தான். இவர் கவர்மெண்ட் வைத்தியராக காணப்பட்டார். இவர் ஒரு ரோமானியர். அது மாத்திரமல்ல, இந்த லூக்காவுடைய மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் யார் கையில் வைத்திருந்ததுன்னா இந்த வெரோனிகா வைத்திருந்ததுனால இயேசு கிறிஸ்து தடுமாறி கீழே விழும்போது லூக்கா ஓடி போய் பார்க்கும்போது கூட யாரும் போனது என்று சொன்னால் இந்த வரோ வெரோனிகா போய் அதாவது கையில் இருக்கிற டவலில் இயேசு கிறிஸ்துடைய முகத்தை துடைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது முறையாக இயேசு கிறிஸ்துவிடத்தில் இந்த வெரோனிகா நம்மனா வந்தாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, லூக்கா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வதற்கு இந்த வெரோனிகாவும் ஒரு காரணமாக இருந்தாங்க. லூக்காவுடைய மருத்துவத்தின் பிரகாரம், சான்றின் பிரகாரம், அதாவது இந்த வியாதி கண்ட்ரோல் ஆகுமே தவிர பரிபூர்ண சுகமாக முடியாத நிலையில இந்த வெரோனிகா மட்டும்தான் இருந்தாங்க. சுகமாகும், ஆனால் வெரோனிகாவுக்கு முடியல. இதை தான் லூக்கா சொல்லுகிறார், அதை கண்ட்ரோல் ஆகுமே தவிர பரிபூர்ண சுகமாகாது என்று சொல்லி அவ்வப்போது லூக்கா நம்மனை வைத்தியம் பார்த்து கொண்டே இருந்தார். இவங்களுக்கு சுகமான உடனே இவங்க சகோதரியை கூட்டிக் கொண்டு வெரோனிகா லூக்கா வீட்டுக்கு போன உடனே லூக்கா அங்கே இல்லை, அவர் வெளியில இருக்கிறார் என்று சொல்றாங்க. லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், கனம் பொருந்திய தெயோப்பிலுவே, அவர்கள் மொழி நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை என்று சொல்லி லூக்கா இந்த இடத்துல எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த கனம் பொருந்திய தெயோப்பிலு இவர் ஒரு கவர்னர். இவர் அடிக்கடிக்கு பலவீனப்பட்டு காணப்படுவார். இவருக்கும் லூக்கா வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தார். தெய்வ பிள்ளைகளே, இப்போ வெரோனிகா லூக்கா வீட்டுக்கு போகிறாங்க. லூக்கா அங்கே இல்லை. உடனே இந்த கவர்னர் தெயோப்பிலு வீட்டில் இருக்கிறார் என்று சொன்ன உடனே வெரோனிகாவும் வெரோனிகாவுடைய சகோதரியும் இந்த தெயோப்பிலுடைய வீட்டுக்கு போன காவலாளிகள் கேட்குறாங்க, நீங்கள் யார் என்று கேட்டோன்னு மருத்துவர் லூக்காவை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே உள்ளே போய் அந்த காவலாளி இது போல் ரெண்டு சகோதரி உங்களை பார்க்க முடியாது வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே லூக்கா வெளியே வந்து வெரோனிகாவும் அவங்க சகோதரியும் பார்க்க அக்காவையும் பார்க்கிறார். வெரோனிகா அவர்களை பார்த்தோன்னே சத்தமிட்டு சந்தோஷத்தில் நான் சுகமானேன் என்று சொல்லுகிறார். லூக்கா ஆச்சரியத்தோடு கேட்கிறார், இது எப்படி ஆனது என்று கேட்ட உடனே அதுக்கு வெரோனிகா சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து இரட்சகராகி இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டேன், அப்போது எனக்கு உதரப்போக்கு நின்று போனது என்று சொன்ன உடனே லூக்கா அன்றிலிருந்து இயேசு கிறிஸ்து தன் சொந்த இரட்சகராக அவனை ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் கனம் பொருந்திய தெயோப்பிலுக்கு நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை லூக்கா சுவிசேஷ புத்தகத்தையும் தெயோப்பிலுக்கு தான் எழுதுகிறார். பிற்பாடு அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தையும் தெயோப்பிலுக்கு எழுதுகிறது. அப்போஸ்தலர் ஒன்று ஒன்றில் நம்ம வாசிக்கலாம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பனிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்தில் சுகமானது. யார் என்னை தொட்டது என்று கர்த்தர் கேட்ட உடனே பேதுரு சொல்லுகிறார், திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கையிலே யார் என்னை தொட்டது என்று சொன்னீரே என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்தோடு என்னை ஒருவர் தொட்டால் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆகாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மகளை பார்த்து தான் சொல்றார் ஆண்டவர், மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போய் என்று சொல்லுகிறார். என்னுடைய வல்லமை சுகமானதுன்னு சொல்லலை, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். வல்லமை புறப்பட்டு போனது உண்மைதான், ஆனால் சொல்லும்போது கர்த்தர் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். தாயின் கருவிலே சப்பானியாய் அதாவது பிறந்தவனை அந்த ஜெபத்துக்கு கொண்டு வந்து சுமந்து கொண்டு வந்து அவனை உட்கார வைக்கிறாங்க. பவுல் பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண அவனுக்கு சுகமாகிற விசுவாசம் அவனுக்குள்ள உண்டாகிறது பவுல் பார்த்த உடனே, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் உனக்கு இருக்கிறது, எழுந்து நட என்று சொன்ன உடனே துள்ளி குதித்து நடந்து ஓடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, விசுவாசிக்கிறவர்களால விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் மனம் இறங்கி பல அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆகவே விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்துல பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்ம அழைத்தவர் கர்த்தர், நம்மளை தெரிந்து கொண்டவர் கர்த்தர், நமக்காக ஜீவனை கொடுத்தவர் கர்த்தர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. சுகம் இல்லையா? விசுவாசமா இருப்போம், கர்த்தர் சுகம் தருவார். ஆலயத்தை கட்ட முடியலையா? விசுவாசமா இருப்போம், தம்முடைய ஆலயத்தை அவரே கட்டி தருவார். தேவ பிள்ளைகளே, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலையா? குடும்பத்துக்கு ஒரு செய்வின மாந்திரிகம் போகிற காரியங்கள்ல பயந்து இருக்கிறீங்களா? கர்த்தர் மேல விசுவாசமா இருங்க, என் தகப்பன் அற்புதம் செய்வார். வெரோனிகாவுக்கு செய்த தேவன் நமக்கும் செய்கிறார். அவர் நேற்றும் இன்று என்றும் மாறாதவர். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க சுகந்தாங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.